ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து தற்போது நடைபெற இருக்கக்கூடிய அமாவாசையை பற்றின நிறைய விஷயங்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இன்னும் ஒரு சில தினங்களில் ஆரம்பமாகக்கூடிய அமாவாசையானது அதனுடைய தாக்கங்களை இப்போலேருந்து வந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு நடைபெறக்கூடிய அமாவாசையை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தாங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். கூடவே அமாவாசையை நெருங்க நெருங்க ஏற்படக்கூடிய மாற்றங்களானது கடகராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது அப்படின்றதையும் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்க. எந்த ஒரு நாளாக இருந்தாலுமே சரி, ரொம்பவே வந்து முக்கியமானது அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா ஒரு மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையும் பௌர்ணமியும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மற்ற நாட்கள் எல்லாம் நம்ம ஆலயங்களுக்கு சென்று இறை வழிபாடுகள் வந்து செய்ய முடியும். அதாவது ஒரு மாதத்தினுடைய எல்லா நாட்களிலுமே நம்மளால் ஆலயங்களுக்கு போய் வழிபாடுகள் செய்ய முடியும். ஆனால் எல்லா நாட்களையுமே நம்மளுடைய முன்னோர்களை வழிபாடு செய்ய முடியுமா அப்படின்னா கட்டாயமாக வந்து கிடையாது. ஏன்னா அவங்களுக்குன்னு ஸ்பெஷலாக ஒரே ஒரு நாள் தான் இருக்குது, அதுதான் அமாவாசை. இந்த அமாவாசையே ஒரு நாள் போதுங்க உங்களுடைய அத்தனை விதமான பாவங்களையும் வந்து போக்குறதுக்கு. எவ்வளவு பெரிய தோஷம், அதுவும் சொல்லப்போனால் தோஷங்கள்லேயே பெருசுன்னு சொல்கிறது வந்து பித்ரு தோஷம்தான். அப்படிப்பட்ட தோஷத்தையே வந்து போக்கக்கூடிய ஒரே ஒரு வல்லமை இருக்கக்கூடிய நாள்னா அது அமாவாசை நாள் தான். இந்த அமாவாசைக்கு ஈடு இணையாக வேற எந்த நாளையுமே வந்து சொல்ல முடியாது. காரணம் பார்த்தீங்கன்னா இந்த அமாவாசையில் முன்னோர்களையும் வழிபாடுகள் செய்யலாம், குலதெய்வத்தையும் வழிபாடுகள் செய்யலாம், உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடுகள் செய்யலாம். இந்த நாளில் செய்யக்கூடிய நீங்கள் வழிபாட்டு முறைகளாக இருக்கட்டும், பூஜையாக இருக்கட்டும், பரிகாரங்களாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு கூடுதலான பலன்களை தாங்க ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வரிசையில் நம்ம பார்த்தோம்னா தற்போது ஏற்படக்கூடிய அமாவாசையானது சித்திரை மாத அமாவாசை. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அமாவாசை. ஏன்னா இந்த சித்திரை மாதமே உங்களுக்கு ஒரு நல்ல மாதம்தாங்க. ஆன்மீக ரீதியான ஒரு மாதம் அப்படின்னு இந்த சித்திரை மாதத்தை சொல்லலாம். ஏன்னா நிறைய ஊர்களில் பார்த்தீங்கன்னா சித்திரை திருவிழா வந்து இந்த மாதத்தில் தான் வந்து கொண்டாடுவாங்க. ஸோ சிறப்பு மிக்க இந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ப அமாவாசையில் கண்டிப்பாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் அவங்க செய்யக்கூடிய இடங்களில் நீங்கள் ஒரு சின்ன எளிமையான வழிபாடுகளை செஞ்சீங்க அப்படின்னா போதும், கண் திருஷ்டி மூலமாக ஏற்படக்கூடிய அத்தனை விதமான பாதிப்புகளும் வந்து விலகி போகும். ஸோ அந்த ஒரு கண் திருஷ்டி பூஜையை வந்து எப்படி செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோவோட எண்டில் வந்து நம்ம பார்க்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா அமாவாசை பற்றின நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களையும் கடகராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் கூட தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவாக அமாவாசை அப்படின்ற நாளில் காலையில் எழுந்து குளித்து முடிச்சுட்டு உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையோ குளத்தங்கரையோ அங்கே போய் அந்த உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடுகள் செய்யணும். கட்டாயமாக முன்னோர்கள் உறவினர்களுக்கெல்லாம் திதி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. சந்தர்ப்ப சூழ்நிலையால் அமாவாசை திதி தர்ப்பணம் எல்லாம் கொடுக்க முடியாதவங்க அன்னைக்கு காலையில் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபாடு செய்துட்டு கருப்பு எள் இல்லைன்னா வெள்ளை எள் இது ஏதாவது ஒன்று கலந்த சாதத்தை காகங்களுக்கு வந்து உணவாக வைங்க. ஏன்னா முன்னோர்களை காகத்தினுடைய மறு வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ காகங்களுக்கு நம்ம உணவு வைக்கிறதே முன்னோர்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்தும். ஏன்னா முன்னோர்களே நம்ம வீட்டுக்கு வந்து உணவு எடுத்துக்கிறதா ஒரு ஐதீகமே வந்து சொல்லுவாங்க.
ஸோ பெரும்பாலும் தினந்தோறுமே நம்ம காகங்களுக்கு வந்து உணவு வைக்கக்கூடிய பழக்கம் நிறைய பேர்கிட்ட இருக்குது. ஸோ அப்படி ஒரு பழக்கம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் யாருடைய வீடுகளில் அமாவாசை வழிபாடுகள் செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது அப்படின்றதையும் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாகவே நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகளால் சூழப்பட்டிருப்பாங்க. அதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலுமே கூட ஏன் என்ன அப்படின்ற ஒரு காரணமே இல்லாமல் நடக்குது பார்த்தீங்களா? அப்படி நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முழுமையான காரணமாக சொல்லக்கூடியதுன்னா அங்கு முன்னோர்களுக்கு முறையான வழிபாடுகள் வந்து நடத்தப்படாதது தான் காரணமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து முன்னோர்களை வழிபாடுகள் செய்து பாருங்கள், கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவில் நம்ம அமாவாசையை பற்றி தான் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எல்லா நாட்களை விடவே ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னா அது அமாவாசை தாங்க. யார் ஒருவருக்கு முன்னோர்களுடைய ஆசி வந்து கிடைக்குதோ அவங்களுக்கு குலதெய்வத்தினுடைய ஆசி, இஷ்ட தெய்வத்தினுடைய ஆசி அப்படின்னு எல்லா தெய்வங்களுடைய ஆசியும் வந்து கூடவே வந்து கிடைச்சிடுது. ஆனால் முன்னோர்களுக்கு ஆசிகள் வந்து கிடைக்காம இருக்கக்கூடியவர்களுக்கு தான் நிறைய பிரச்சனைகள், பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படுது. அவங்க முன்னோர்களை முறையாக வழிபாடுகள் செய்யாமல் குலதெய்வத்தை போய் வழிபாடுகள் செய்தாலுமே கூட எந்த ஒரு பலனும் வந்து கிடைக்கிறது இல்லை அப்படின்றது தாங்க உண்மையான விஷயம். ஸோ கட்டாயமாக உங்களுடைய வீட்டில் முன்னோர்கள் இல்லை அப்படின்னா அவங்கள வந்து முறைப்படி வழிபாடுகள் செய்யுங்க. அவங்களுடைய மனசை வந்து சாந்திப்படுத்துங்க, அவங்கள மகிழ்வித்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதாவது அமாவாசைகளில் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள் தான் ரொம்ப ரொம்ப நல்ல மாற்றங்களை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக இந்த நாளில் செய்யக்கூடிய தான தர்மங்களாக இருக்கட்டும், திதியாக இருக்கட்டும், தர்ப்பணமாக இருக்கட்டும், இது மாதிரியான விஷயங்களை நம்ம செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் குறிப்பாக அன்னதானம் செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இது வரைக்குமே அமாவாசை விரத வழிபாடுகள் செய்யாதவங்க கூட தொடர்ந்து உங்களுடைய இல்லத்தில் செய்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்குங்க. நீங்களே வந்து பெட்டராக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு நல்ல மாற்றங்களானது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இப்படிப்பட்ட சிறப்புமிக்க அமாவாசையில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றத்தின் அடிப்படையில் கடகம் ராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க இந்த சித்திரை மாதம் அமாவாசையில் கண் திருஷ்டி போகிறதுக்கு தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய இடங்களில் என்ன வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதையும் கண்டிப்பாக வந்து வீடியோட எண்டில் இருக்குது. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு அமாவாசை நெருங்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் நல்ல ஒரு மாற்றங்கள் அப்படின்றது ஏற்படுங்க. சொல்லப்போனால் அதிர்ஷ்டம் உங்களுக்கு வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இந்த ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் கர்மஸ்தானத்தில் சூரிய பகவான் வந்து உச்சம் பெற்று இருக்க போகிறாரு. ஸோ அமாவாசை நெருங்க நெருங்க உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுடைய மனதில் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ நம்பிக்கையோடு நம்ம இருந்தோம் அப்படின்னாவே எல்லா விஷயங்களையும் வந்து செய்ய முடியுங்க. சமூகத்தில் நீங்கள் இழந்த மதிப்பு, மரியாதை இது எல்லாத்தையுமே கூட இந்த காலகட்டங்களை உங்களால் வந்து பெற முடியும். என்ன ஒரு கடினமான ஒரு நேரமாக இருந்தாலுமே கூட கண்டிப்பாக உங்களுடைய தந்தையினுடைய ஆலோசனைகளை நீங்கள் வந்து கேளுங்க. ஏன்னா இந்த டைமில் அவங்களுடைய ஆலோசனைகள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப உறுதுணையாக இருக்கும்.
பணியிடத்தில் நீங்கள் வந்து சிறப்பாக வந்து செயல்படுவீங்க. அதாவது பணியிடத்தில் உங்களுடைய சிறப்பான செயல்பாட்டினுடைய வெகுமதியாக பதவிகள், பரிசுகள் எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொல்லப்போனால் ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வுகள் கூட வந்து கிடைக்குங்க. கண்டிப்பாக உங்களுடைய வருமானம் வந்து மேம்பாடு அடைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு பல வழிகளில் இருந்து நன்மைகள் வந்து கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ்லாம் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டைம் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டைமிங் அப்படின்னு தான் சொல்லணுங்க. நிறைய வகைகளில் கண்டிப்பாக மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து உறுதியாக கிடைக்கும். இந்த அமாவாசை இருபத்தி ஏழாம் தேதி வந்தாலுமே கூட அதனுடைய தாக்கத்தை எப்போலேருந்து நீங்கள் அடைய ஆரம்பிச்சிருப்பீங்க. அதிலும் கடகராசி நேயர்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த அமாவாசை அப்படின்றத நீங்கள் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே கூட இந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய இன்னுமே சிறப்புமிக்க வழிபாட்டு முறைகள்லாம் நிறைய இருக்குங்க. அதையும் வந்து தொடர்ந்து செய்யுங்க. தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவங்கெல்லாம் உங்களுடைய தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கணும் அப்படின்னா கட்டாயமாக எளிமையான பரிகாரங்களை வந்து அமாவாசை நாளில் செய்யுங்க. பெரும்பாலும் அமாவாசை நாளில் நம்ம நிறைய இடங்களில் பார்த்துருப்போம், தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் எல்லாம் திருஷ்டி கழிக்கிறது வழக்கம்தான். ஆனால் இந்த முறை சித்திரை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசையில் நீங்கள் திருஷ்டி கழிப்பதற்கு பூசணிக்காய் வாங்கிட்டு போய் கண்டிப்பாக வந்து திருஷ்டி கழிங்க. இது மாதிரி செய்யும் பொழுது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பொதுவாக ஒவ்வொரு அமாவாசைக்கு அப்படின்னே தனி சிறப்புகள் அப்படின்றது இருக்குது. அதை அதை அந்தந்த அமாவாசைகளில் செய்யும் பொழுது தான் நல்ல ஒரு பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். ஸோ சித்திரை மாத அமாவாசையை பொறுத்த வரைக்கும் கண் திருஷ்டி, பில்லி சூனியம், ஏவல் இதெல்லாம் போகுவதற்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருஷ்டி கழிங்க, உங்களுடைய தொழில் வியாபாரம் எல்லாம் சிறப்பாக வந்து நடக்க ஆரம்பிக்கும். எளிமையாக செய்யக்கூடிய இந்த ஒரு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த அமாவாசையில் செஞ்சீங்க அப்படின்னா போதுங்க, உங்களுடைய தொழில் எல்லாமே வந்து சிறப்பாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் கடகராசினியர்களாகி நீங்கள் தெளிவாக பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்கேஸ் இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் கிடையாதுங்க, இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நம்ம வந்து பார்க்க இருக்கோம். ஸோ அப்படி எல்லா விஷயங்களையுமே நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எல்லா விதமான எளிமையான வழிபாட்டு முறைகளையும் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். எப்போதுமே ஆன்மீக ரீதியாக கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்றது பரிகாரங்கள் நம்ம செய்யும் பொழுது இனிமேல் எளிமையாக வந்து அடைய முடியும். அதற்காக தான் எளிமையான பரிகாரங்களாக பார்த்து நம்மளுடைய பதிவில் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக எப்போதுமே நம்ம சேனலோட வந்து இணைந்திருங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஆன்மீகம் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றமும் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு, இதை உங்களுடைய நண்பர்களும் உறவினர்களும் பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் வீடியோ பதிவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
அமாவாசையில் என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் செய்யணும் அப்படின்றத கண்டிப்பாக இந்த பதிவுல இருந்து நீங்கள் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து தொடர்ந்து பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம சேனலோட எப்போதும் வந்து இணைந்திருங்க. அமாவாசை போன்ற நல்ல நாட்களை கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஸோ எல்லா விதமான முன்னேற்றங்களுக்கும் நமக்கு உதவியாக இருக்கக்கூடிய இந்த நாளை பற்றி நிறைய விஷயங்கள் நம்ம இன்னும் பார்க்க இருக்கோம். ஸோ அதெல்லாம் வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகளை நம்ம தெளிவாக பார்க்கலாம். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.